கெகெல்பத்ர பத்மே சிஐடிக்கு வெளிப்படுத்திய உண்மை, காணொளியில் சிக்கிய ராஜபக்சர்களின் சகா. கெகலியவின் மகனுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல். மன்னார் காற்றாலை போராட்டத்துக்கு ஆதரவு, முல்லை இளைஞர்களின் நடைபயணம் நிறைவு. ரூபாய் 800 மில்லியன் முறைகேடு, சிக்கிவாரா அர்ஜுன ரணதுங்க. பிரதி பாதுகாப்பு அமைச்சரால் ஈஸ்டர் தாக்குதல் விசாரணைகள். தாய்நாட்டுக்கு துரோகம் இழைத்தால் மீண்டும் எழுவேன், mahinda அதிரடி அறிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற இருவேறு பரிதாப மரணங்கள். மல்லாவி பகுதியில் கைதான இராணுவ அதிகாரியிடமிருந்து வெளிவந்த அதிர்ச்சி தகவல்கள். வேடிக்கை பார்க்க மாட்டோம், அனுர அரசை எச்சரிக்கும் விமல் வீரவன்ச. மித்தனியவில் கண்டெடுக்கப்பட்ட போதைப்பொருள் ரசாயனங்கள் பாணந்துறையைச் சேர்ந்த குடிநிலங்கு என்ற போதைப்பொருள் கடத்தல்காரருக்கு சொந்தமானது என கெகெல்பத்ர பத்மே சிஐடிக்கு தெரிவித்தார். 90 நாள் தடுப்பு காவல் உத்தரவில் உள்ள கெகெல்பத்ர பத்மேவிடம் சிஐடி விசாரணை நடத்தி வரும் நிலையில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட கெகெல்பத்ர பத்மே மற்றும் அவரது குழுவினரால் ஐஸ் போதைப்பொருள் தயாரிப்பதற்காக இறக்குமதி செய்யப்படுவதாக கூறப்படும் ஒரு தொகை ரசாயனங்கள் சமீபத்தில் மித்தனிய பகுதியில் மீட்கப்பட்டன. ஜனவரி 29ஆம் தேதி மித்தனியவுக்கு ரசாயனங்கள் அடங்கிய கொள்கலன்கள் கொண்டு செல்லப்பட்டு அங்கு இறக்கப்படும் காட்சிகள் குற்றவாளிகளின் தொலைபேசியில் பதிவாகியுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தற்போது தலைமறைவாக உள்ள மற்றும் ரசாயன பொருட்களை இறக்குமதி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட மொட்டு கட்சியின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரி என்பவரும் இந்த காட்சியில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இவை பாணந்துறையைச் சேர்ந்த போதைப்பொருள் கடத்தக்காரரான நிலங்கவுக்கு சொந்தமானதென்றும் அவரிடமிருந்து அவற்றை வாங்கியதாகவும் பத்மே விசாரணையின் போது தெரிவித்தார். இதற்கிடையில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்கும்பலின் தலைவரான கெகெல்பத்ர பத்மேயுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்ததாக கூறப்படும் ஒரு பிரதி காவல்துறை பரிசோதகர் கம்பகா பகுதியில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டார். மேலும் மித்தனியவில் இருந்து நுவரெலியாவுக்கும் அங்கிருந்து கந்தானவிற்கும் ஐஸ் என்ற போதைப் பொருளை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படும் ரசாயனங்களை கொண்டு செல்ல பயன்படுத்தப்படுவதாக கூறப்படும் லொரி காவல்துறையால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெலவின் மகன் ரமித ரம்புக்வெலவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் நேற்று இது தாக்கல் செய்யப்பட்டது. ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு குறித்த குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்துள்ளது. 270 மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான சொத்துக்களை அவர் எவ்வாறு ஈட்டிக்கொண்டார் என்பதை வெளியிட தவறியதற்காக அவருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. ஊழல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மன்னார் காற்றாலை போராட்டத்துக்கு ஆதரவாக முல்லைத்தீவு இளைஞர்கள் இருவர் மன்னார் நோக்கி நடைபயணத்தை ஆரம்பித்த நிலையில் குறித்த இரு இளைஞர்களும் நேற்று மாலை மன்னாரை வந்தடைந்தனர். மன்னார் பகுதியில் அமைக்கப்படவுள்ள காற்றாலைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாக முல்லைத்தீவு மாவட்டத்தின் முள்ளிவாய்க்காலில் இருந்து இரண்டு இளைஞர்கள் நடைபயணம் ஒன்றை கடந்த புதன்கிழமை ஆரம்பித்தனர். இரு இளைஞர்களும் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு மன்னார் தள்ளாடி சந்தையை வந்தடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரு இளைஞர்களையும் மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை எஸ். மார்க்கஸ் அடிகளார் மற்றும் மன்னார் நகரில் போராட்டத்தை முன்னெடுத்து வரும் மக்கள் இளையோர் ஒன்றிணைந்து வரவேற்றுள்ளனர். பின்னர் தள்ளாடி சந்தையில் இருந்து மன்னார் பஜார் பகுதி வரை குறித்த குழுவினர் நடைபயணமாக வருகை தந்து காற்றாலைக்கு எதிரான துண்டு பிரசுரங்களை பஜார் பகுதியில் உள்ள வர்த்தக நிலையங்களுக்கு விநியோகித்தனர். முன்னாள் அமைச்சர் அர்ச்சுன ரணதுங்க மற்றும் அவருடைய சகோதரர் தம்மிக்க ரணதுங்க மீது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் பல்வேறுபட்ட முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக 800 மில்லியன் ரூபாய் நிதி முறைகேடு குற்றச்சாட்டுகள் குறித்த விசாரணையை விரைவுபடுத்துமாறு சிவில் புலனாய்வு முன்னணி லஞ்ச ஒழிப்பு அல்லது ஊழல் ஒழிப்பு குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையத்திடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த கோரிக்கையை முன்வைத்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட முன்னணியின் ஒருங்கிணைப்பாளர் சஞ்சய மகாவத்த, அர்ஜுன ரணதுங்க கனிம வள மேம்பாட்டு அமைச்சராக பதவி வகித்த காலத்தில் நிதி முறைகேடு இடம்பெற்றதாக தெரிவித்துள்ளார். அந்த நேரத்தில் தம்மிக்க ரணதுங்க பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவராக செயற்பட்டதாகவும் இந்த இரு சகோதரர்கள் மீதும் குற்றம் சாட்டப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். 2019ஆம் ஆண்டு இந்த சம்பவம் தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட புகார் மீதான விசாரணை தற்போது தேக்கமடைந்துள்ளதாகவும் விசாரணை இவ்வாறு தேக்கமடைந்திருப்பது சந்தேகத்துக்குரியதாக கருதப்பட வேண்டும் என்றும் மகாவத்த மேலும் வலியுறுத்தினார். கிழக்குக்கு பொறுப்பான தளபதியாக பணியாற்றிய தற்போதைய பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அந்த பதவியில் நீடிப்பதால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் சுயாதீனமாக நடத்தப்படாது என ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. இந்த விடயத்தை அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தெரிவிக்கையில், தற்போதைய அரசாங்கமும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஜனாதிபதி தேர்தலின் பொழுது உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்புகளில் தொடர்புடைய அனைவரும் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்று கூறியது. இருப்பினும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் சவாலானவை என ஜனாதிபதி சமீபத்தில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அந்த சவால் பிரதி பாதுகாப்பு அமைச்சரிடமிருந்து வருகிறதா என்பதில் எங்களுக்கு சந்தேகம் ஏற்படுகிறது. அரசாங்கம் அரசாங்கத்தை விசாரிக்க வேண்டும் என்ற கருத்தை ஜனாதிபதி வெளிப்படுத்தினார். அதன்படி உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்புகளில் எப்படியாவது தொடர்புடைய நபர்கள் அரசாங்கத்துக்குள் இருக்கிறார்களா என்கின்ற சந்தேகம் எழுந்துள்ளது. உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு நடந்தபோது அரசாங்கத்தில் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் கிழக்கு கட்டளை தளபதியாக இருந்தார். உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்புக்கு பொறுப்பான ஒருவர் தற்போதைய அரசாங்கத்தில் பொறுப்பேற்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு தொடர்பான விசாரணைகள் பிரதி பாதுகாப்பு அமைச்சின் கீழ் உள்ள அதிகாரிகளால் நடத்தப்படுகிறது. எனவே கிழக்கு கட்டளை தளபதியாக இருந்த தற்போதைய பிரதி பாதுகாப்பு அமைச்சர் உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு தொடர்பில் விசாரணைகளை சுயாதீனமாக நடத்துவதில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சட்டத்துக்கும் தனது மக்களுக்கும் மாத்திரமே தான் தலைவணங்குவதாக முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறிய தொடர்பில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். என்னுடைய மூத்த மகன் நாமல் சொன்னது போல நான் ஆரம்பித்த கிராமத்துக்கே திரும்புகிறேன். இப்போது என்னுடைய கிராமத்தில் நான் நன்றாக சாப்பிட்டு மகிழ்கிறேன். கொழும்பை கைப்பற்ற தேவையில்லை, எல்லாம் இந்த மண்ணில் இருந்து ஆரம்பமாகியது. மனித உரிமை மீறல்களுக்கு எதிராக ஜெனீவா மனித உரிமை பேரவையிலும் தங்காலையில் ஹார்டனில் அமைந்த சட்ட உதவி மையத்திலும் நான் பணியாற்றினேன். மக்களுடைய உண்மையான போராட்டங்கள் காலடி பயணம், மனித சங்கிலி போன்ற ஜனநாயக வழிகளில் தான் நடக்க வேண்டும். அரசியல் அழுத்தங்களை தாண்ட ஜனநாயகத்துக்கு வெளியே யாராலும் செல்ல முடியாது. மேலும் மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கும் நம்பிக்கை வலிமை என்ற mahinda, எனக்கு மக்களின் அன்பும் விசுவாசமும் தவிர வேறொன்று முக்கியமில்லை. என்னுடைய மனைவி சிறந்து எப்போதும் எனக்கு மன சுதந்திரம் கொடுத்து உற்சாகப்படுத்துகிறார் என்றும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்றும் நேற்று முன்தினமும் இருவேறு பரிதாப மரணங்கள் இடம்பெற்றன. இதன்படி பிறந்த 4 நாட்களேயான ஆண் குழந்தையொன்று நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளது. நவாலி தெற்கு மானிப்ப பகுதியைச் சேர்ந்த கவிநாத் பூஜிதா என்ற தம்பதிகளின் முதல் குழந்தையே இவ்வாறு உயிரிழந்தது. இந்த குழந்தை கடந்த 7ஆம் தேதி யாழ் போதனா வைத்தியசாலையில் பிறந்துள்ளது. இவ்வாறு பிறந்த குழந்தை நேற்றைய தினம் திடீரென்று உயிரிழந்தது. இதனிடையே யாழில் வயோதிப பெண்ணொருவர் இன்றைய தினம் கிணற்றில் தவறி விழுந்து உயிரிழந்தார். தொல்புரம் கிழக்கு சுழிபுரம் பகுதியைச் சேர்ந்த ராமமூர்த்தி சீதாலட்சுமி என்பவரே இவ்வாறு உயிரிழந்தார். இந்த பெண் கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்த போது தவறி விழுந்து உயிரிழந்தார். சமீபத்தில் இந்தோனேசிய தலைநகர் ஜகார்த்தாவில் வைத்து கைது செய்யப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்கும்பலைச் சேர்ந்த கமாண்டோ சலிந்தவுக்கு T56 ரக தோட்டாக்களை விற்றதாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட லெப்டினன்ட் கேர்னலிடமிருந்து பல குற்றவியல் விடயங்கள் வெளிவந்துள்ளன. முல்லைத்தீவு மல்லாவி பாலிநகர் இராணுவ முகாமின் கட்டளை அதிகாரியாக பணியாற்றிய போது மேற்கு வடக்கு குற்றப்பிரிவு அதிகாரிகளால் அந்த அதிகாரி கைது செய்யப்பட்டார். மேலும் அவர் ஒரு பாதாள உலக குழுவுக்கு 260 T56 ரக தோட்டாக்களை வழங்கியதாக குற்றம் சாட்டப்பட்டார். குறிப்பாக கமாண்டோ சலிந்து தனக்கு 1.5 கோடி ரூபாய் தருவதாக வாக்குறுதி அளித்து LMG துப்பாக்கியை கோரியதாகவும் அவர் தெரிவித்தார். இருப்பினும் லெப்டினன்ட் கேர்னல் அதை வழங்க முடியாதென்றும் கமாண்டோ சலிந்து தன்னிடம் 2 கிளைமோர் குண்டுகளை வழங்குமாறு கோரியதாகவும் தெரிவித்தார். பல காரணங்களுக்காக இராணுவ சேவையிலிருந்து நீக்கப்பட்ட மற்றும் தலைமறைவாக இருக்கின்ற உறுப்பினர்களுடைய விவரங்களை இந்த இராணுவ அதிகாரி கமாண்டோ சலிந்தவுக்கு கொடுத்ததாகவும் சமூக ஊடகங்களூடாக அவர்களை ஒரு குழுவாக ஒன்றிணைத்து இந்த குற்றச்செயல்கள் இடம்பெற்றதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இந்த இராணுவ அதிகாரி 2 கிளைமோர் குண்டுகளையும் குற்றவியல் கும்பல் உறுப்பினர்களுக்கு வழங்கியதாக சில சந்தேகங்கள் எழுந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இராணுவ அதிகாரி அதிக அளவில் குடிப்பழக்கம் கொண்டவர் என்றும் தேவையற்ற விடயங்களில் ஈடுபட்டுக் கொண்டவர் என்றும் மேலதிக விவரங்கள் தெரிவிக்கின்றன.
தேசியத்துக்கு எதிராக மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகளை எம்மால் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க முடியாது. நாட்டு மக்களுக்கு சகல விடயங்களையும் நாங்கள் வெளிப்படுத்துவோம் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான விமல் வீரவன்ச குறிப்பிட்டார். கண்டி அஸ்கிரிய பீடம், மல்வத்து பீடம் ஆகியவற்றின் மகாநாயகத்திற்களை நேற்றைய தினம் சந்தித்து கலந்துரையாடிய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண்பதாக குறிப்பிட்டுக் கொண்ட இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் நிறைவடைய உள்ள நிலையில் பொருளாதார மீட்சிக்காக எவ்வித திட்டங்களும் இதுவரை நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்றும் அவர் இதன் பொழுது குற்றம் சுமத்தியுள்ளார்.